கண்ணியமானவர்களே, இன்றில் நம்மில் பலர் அல்லாஹ்விடத்துல நிறைய துஆக்கள் கேட்கிறோம், நிறைய திக்ருகள், நிறைய அமல்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிறோம். ஆனா அப்படி கேட்டும் அல்லாஹ் நம்மளுடைய துஆக்களை கபூலாக்குவதே கிடையாது. இதற்கான காரணம் என்ன? எதை ஓதி அல்லாஹ்விடத்துல நாம துஆ கேட்டு நம்மளுடைய கரத்தை உயர்த்தி அல்லாஹ்விடத்துல கேட்டு கரத்தை கீழே விடுவதற்கு முன் நம்முடைய துஆக்களை மின்னல் வேகத்துல கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரா ஒன்று தான் இந்த ஒரு காணொலியில நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் இன்னும் சற்று சில தினத்தில் பரக்கத் பொருந்திய ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைய போகின்றோம். அப்படிப்பட்ட ரமலானினுடைய மாதம் முழுவதும் நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் டக்கு டக்குன்னு மின்னல் வேகத்துல நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சூறா தான். இந்த ஒரு சூறால நிறைய இஸ்முல் ஆலம், நிறைய இஸ்முகள் இருக்கின்றது. அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த இஸ்முகள், இன்னும் அர்ஷில அல்லாஹினுடைய அர்ஷில எழுதப்பட்டிருந்த சில வார்த்தைகளும் இந்த ஒரு சூறாவில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைக்கு நம்மில் பலர் துவா எப்படி கேட்போம்னா ஒவ்வொரு காரணங்களுக்காக கேட்போம். சிலர் வழமையாக எப்போதுமே தொழுகை முடிச்சுட்டு கேட்பாங்க. இன்னும் சிலர்கள் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, ஏதாவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா மட்டும் அல்லாஹ்ட்ட முறையிடுவாங்க. இன்னும் சிலர் அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்துவதற்காக வேண்டி, அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா கேட்பாங்க. இன்னும் சிலர் எது நடந்தாலும், அவங்க லைஃப்ல என்ன நடந்தாலும், அவங்களுக்கு எதானாலும் அவங்க நடந்தாலும் சரி, இன்றைய நாள் முழுவதும் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. யா அல்லாஹ் எனக்கு இது நடந்துச்சுடா அல்லாஹ், புது அப்டேட் அப்படியே அல்லாட்ட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புது புது அப்டேட்டா நீங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் அல்லாட்ட முறையிடுவாங்க. இப்படியும் சிலர் துவா கேட்பாங்க. இப்படி கேட்கிறாங்க. ஆனா அவர்களினுடைய துவாக்களை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிக்கப்படுவதே கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த அல்லாஹ்விடத்துல எதை கூறி அல்லாஹ் அழைச்சா அல்லாஹ் பார்ப்பானோ, அல்லாஹ் அதற்கு பதில் தர வேண்டும் அப்படின்னு நினைப்பானோ, அப்படிப்பட்ட சில வார்த்தைகளை இன்றைக்கு அல்லாஹ் நாம அல்லாஹ் இடத்துல கூறிட்டு துவா கேட்பது கிடையாது. ஆக கண்ணியமானவர்களே, இன்று நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்க ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு பாருங்க. நீங்க கேட்டு கரத்தை கீழே விடுறதுக்குள்ளாட்டியும் அல்லாஹ் மலக்கிட்ட கட்டளையிட்டுருவான். இந்த அடியான் கேட்டான், அவன் கையை கீழே இறக்குறக்குள்ளாட்டியும் நிறைவேற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கட்டளையிடப்படக்கூடிய இஸ்முல்லா ஆலம் இடம்பெற்றுள்ள, இன்னும் அல்லாஹினுடைய அரிசில பொறிக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை கொண்ட ஒரு அற்புதமான சூறா. இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்க துவா கேட்பதற்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை ஓதிட்டு நீங்க கேட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய துவாக்கள் ஒன்று விடாமல் மின்னல் வேகத்தில் உங்களுக்கு நிறைவேற்றி தரும்.
அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர், அந்த ஒரு சூரா என்ன அப்படின்னா, ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இன்னும் நம்ம எல்லோருமே இந்த ஒரு சூறாவை கேட்டிருப்போம். ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரையும் ஏதாவது ஒரு தடவையாச்சும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இந்த ஒரு சூறாவை கேட்டிருப்போம். அப்படிப்பட்ட எல்லாருக்கும் ஒரு பிரபல்யமான ஒரு சூறா தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் ஓதி காட்டுறேன், அதை அனைவரும் காது கொடுத்து கேளுங்க. அதனினுடைய பரக்கத்தினாலாவது அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை நிறைவேற்றி தருவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. ஒரு சூறா அரபி ஓத தெரியாதவங்களுக்காக வேண்டி நான் தமிழ்லையும் தர்றேன். அனைவரும் பார்த்து ஒரே ஒரு தடவை ஓதி அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள் நிறைவேற்றப்படாத தேவைகளாக இருந்தாலும் சரி, இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்டு பாருங்க. நிச்சயமாக சொல்றேன், கேட்டுட்டு நீங்க திரும்பும்போது அந்த தேவை உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான சூரா. இன்னும் இஹ்லாஸோட, உடல் சுத்தத்தோட, உடை சுத்தத்தோட, அல்லாஹ் தருவான்ற ஒரு நம்பிக்கையோட, ஈமானோட நீங்க அல்லாஹ் இடத்துல கேளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். இதனுடைய அரபி, இதனுடைய தமிழ், இதனுடைய பொருளை நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல, கமெண்ட் பாக்ஸ்லையும் இன்னும் இதனுடைய லிங்கை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் அதை போய் பார்த்து ஒரே ஒரு தடவை ஓதி பாருங்க. இதை யார் யாரெல்லாம் ஓதுறீங்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காதீங்க, துஆ செய்யுங்க எனக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.